புதிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கல்விசாரா ஊழியர்களின் வேதன குறைப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று போராட்டம். தேர்தலில் சஜித் வெற்றி பெற்றால் காணி உரிமை நிச்சயம், பழனி திகாம்பரம் உறுதி. விட்டுக் கொடுப்புகளுடனான புரட்சிகர அரசியலை முன்னெடுக்க தயார் ஸ்ரீதரன் பகீர். என்னை கொலை செய்ய சதித்திட்டம் ரொசான் ரணசிங்க தெரிவிப்பு. முதல் வாக்கு தமிழ் வேட்பாளருக்கும் இரண்டாம் மூன்றாம் வாக்கு விரும்பிய வேட்பாளருக்கும் வழங்குவது உத்தி, சி வி விக்னேஸ்வரன் தெரிவிப்பு. சம்பள உயர்வை வழங்க முடியாது பெருந்தோட்ட கம்பெனிகள் அறிவிப்பு. போலி தொலைபேசி அழைப்புகளால் ஏமாற்றப்பட்ட தொழிலதிபர்கள் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரிக்கை. அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கும் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என்று அதன் இணைத் தலைவர் தம்பி கே எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். கல்விசாரா ஊழியர்களின் பதினைந்து சதவீத வேதன குறைப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வேதன பிரச்சினையை நிவர்த்தி செய்யுமாறு கோரி கடந்த காலங்களில் பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றியம் தொடர்ச்சியாக தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முதல் வாக்கு தமிழ் வேட்பாளருக்கும் இரண்டாம் மூன்றாம் வாக்கு விரும்பிய வேட்பாளருக்கும் வழங்குவது உத்தி என நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற தமிழ் தேசிய மே தின நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தக்க பொது வேட்பாளர் ஒருவரை நாம் முன்னிறுத்தினால் அவர் மும்மொழிகளிலும் எமது வரலாறு பற்றி, எமக்கு இழைக்கப்பட்ட அநியாயங்கள் பற்றி, இன்னல்கள் பற்றி, பாகுபாடுகள் பற்றி உலகுக்கு எடுத்துரைத்து எமது வடகிழக்கு மக்களின் எதிர்பார்ப்புகளை ஐக்கிய நாடுகள் நடத்தக்கூடிய தகுந்த மக்கள் வாக்கெடுப்பின் மூலம் வெளிக்கொண்டு வர முடியும் என்ற கருத்தை நாங்கள் நிலைநாட்ட முடியும். பலர் பொது வேட்பாளரை பொது வேட்பாளரை முன்னிறுத்தினால் தமக்கு வேண்டிய சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாது போய்விடும் என்று அஞ்சுகின்றார்கள். அது தவறு. பொது வேட்பாளருக்கு நாம் எமது முதல் வாக்கை அளித்துவிட்டு இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை நாம் விரும்பும் சிங்கள வேட்பாளருக்கு வேண்டுமானால் அளிக்க முடியும். இதன் மூலம் தமிழ் மக்களின் ஒற்றுமை பேணப்படும், எமது எதிர்பார்ப்புகள் உலகறிய செய்யப்படும். அதே நேரத்தில் எமது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கும் இடமளிக்கப்படும். இவ்வாறு செய்வதால் இனக்கலவரங்கள் வெடிக்க வேண்டிய அவசியம் எதுவும் ஏற்படாது. எவ்வாறு இருப்பினும் இன்றைய ஆபத்தான பொருளாதார சூழலில் கலவரங்கள் ஏதேனும் வெடித்தால் நாட்டின் நிலை அதல பாதாளத்திற்கு தள்ளப்பட்டு விடும் என்பதை எமது அரசு அலுவலர்கள், அரசு தலைவர் த தலைவர்கள் அறிந்து வைத்துள்ளார்கள்.
தம்மை கொலை செய்வதற்கு நஞ்சூட்டப்பட்டது என முன்னாள் அமைச்சர் ரொசான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். சுமார் ஒன்றரை மாதங்களுக்கு முன்னதாக இவ்வாறு நஞ்சு வழங்கப்பட்டது என்று அம்பாறையில் நடைபெற்ற மே தின கூட்டத்தில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தாம் ஜப்பானுக்கு சென்றிருந்த போது நஞ்சு வழங்கப்பட்டமை கண்டறியப்பட்டதாகவும் இதற்காக சிகிச்சை பெற்றுக் கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த சூழ்ச்சி திட்டம் குறித்து அண்மையில் அரசியல்வாதி ஒருவர் கருத்து வெளியிட்டிருந்தார் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தமக்கு யார் நஞ்சூட்டினார்கள் என்பது குறித்தோ யார் இந்த சதித்திட்டத்தில் சூத்திரதார் என்பது பற்றிய கருத்துக்களை அவர் தெரிவிக்கவில்லை. விட்டுக் கொடுப்புகளுடனான புரட்சிகர அரசியலை முன்னெடுக்க இன்று தயாராக இருக்கின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற தமிழ் தேசிய மே நாள் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கட்சி அரசியலிலே அவர்களுக்கு இருக்கின்ற விளைவுகள் எப்படிப்பட்டது என்பதை சொல்லுகின்ற ஒரு நாளாக இந்த நாட்கள் அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த மக்கள் மன்றத்தின் முன்னால் ஒரு புரட்சிகரமான அரசியலை தொடங்குகின்ற நாளாக இந்த நாளை நான் பிரகடனம் செய்கிறேன். மிக முக்கியமாக நான் ஒரு கட்சி தலைவராக தெரிவு செய்யப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைமைத்துவத்தையும் அதனுடைய எதிர்காலமும் இன்று நீதிமன்றத்திலே வழக்காக இருக்கின்ற காரணத்தினால் அந்த வழக்குகள் பற்றிய விடயங்களை நான் இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. ஆனாலும் ஒரு மக்கள் மன்றத்திற்கு முன்னால் எங்களுடைய கட்சியினுடைய பொறுப்புகளை, கட்சியினுடைய செயல்பாடுகளை, இந்த மக்களுடைய எதிர்காலம் பற்றிய நம்பிக்கைகளை பொறி பொறுப்பளிக்கின்ற ஒரு வரலாற்றின் அடையாளத்தை நான் இன்று ஒரு புரட்சிகர அரசியலாக இந்த நேரத்திலே அடையாளம் செய்கின்றேன். மிக முக்கியமாக இது எங்களுக்கு முன்னாலே இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பயணம்.
ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நிச்சயம் வெற்றி பெறுவார். அதன் பின்னர் மலையக மக்களுக்கு நில உரிமை பெற்றுக் கொடுக்கப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். தலவாக்கலை நகரில் நடைபெற்ற தொழிலாளர் தேசிய சங்கத்தின் மே தின கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நான் ஆதரிக்கும் ஜனாதிபதி வேட்பாளருக்கு மலையக மக்கள் வாக்களிப்பார்கள். சஜித் பிரேமதாசவின் தந்தையே எமக்கு பிரஜா உரிமையை பெற்றுக் கொடுத்தார். அதனை நாம் மறந்துவிடக் கூடாது. அதே போலவே சஜித் பிரேமதாசவும் பெருந்தோட்ட மக்களை சிறுதோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவேன் என உறுதியளித்துள்ளார். இன்னும் சில மாதங்களில் சிலர் உங்களிடம் சீமேந்து, அரிசி, பருப்பு போன்ற பொருட்களுடன் வந்து வாக்கு கேட்பார்கள். நீங்கள் யாரும் அவர்களுக்கு வாக்குகளை வழங்காதீர்கள். அரிசி பருப்பு நமக்கு தேவையில்லை. நில உரிமையே எமக்கு வேண்டும். நான் அமைச்சராக இருந்த பொழுது ஏழு பர்ச்சஸ் காணியை பெற்று அதில் வீடுகளை கட்டி கொடுத்தேன். அப்போது என்னை பலர் கிண்டல் செய்தார்கள். பத்து பர்ச்சஸ் அல்லது இருபது பர்ச்சஸ் காணி கேளுங்கள் என்று. ஆனால் மலையகத்தில் எத்தனையோ அமைச்சர்கள் இருந்தார்கள். அவர்கள் யாரும் நான் மலையகத்தில் செய்த சேவைகளை யாருமே செய்யவில்லை. இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை மலையகத்தில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்தவன் நான் என்பதை பெருமையாக கூறுகின்றேன். எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நான் ஆதரிக்கும் ஜனாதிபதி வேட்பாளருக்கே வாக்களிப்பீர்கள் என்று நம்புகின்றேன் என தெரிவித்துள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ள போதிலும் தற்போதைக்கு அதனை நிறைவேற்ற முடியாது என்று இலங்கை பெருந்தோட்ட கம்பெனிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. உற்பத்தி செலவு அதிகரிப்பால் சம்பளத்தை உயர்த்துவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக அதன் பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் சம்பள நிர்ணய சபையின் அங்கீகாரத்திற்கு உட்பட்டு தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை தொழிலாளர் ஆணையாளர் நாயகம் H K K A Jayasundar நேற்று முன்தினம் வெளியிட்டார். இதன்படி நாளாந்த சம்பளம் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவாகவும் நாளாந்த விசேட கொடுப்பனவு முன்னூற்றி ஐம்பது ரூபாவாகவும் சேர்த்து மொத்தமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் இலங்கை பெருந்தோட்ட கம்பெனிகள் சங்கத்திடம் வினவிய போது இதற்கு பதில் வழங்கிய அந்த சங்கத்தின் ஊடக பேச்சாளர் ரொசான் ராஜதுரை தற்போதைக்கு குறித்த சம்பள உயர்வை வழங்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியிடம் பொருளாதார செயற்திட்டம் எதுவும் கிடையாது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற மே தின கூட்டத்தில் அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய நடைமுறை சாத்தியப்பாடுடைய பொருளாதார செயற்திட்டம் ஐக்கிய மக்கள் சக்தியிடம் மட்டுமே உண்டு என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதார செயற்திட்டம் இருந்திருந்தால் பொருளாதார குழுவுடனான விவாதத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தயாராகவிருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். காத்திரமான பொருளாதார திட்டம் ஒன்று இல்லாத காரணத்தினால் விவாதத்தை தவிர்த்து வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதலாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. பாடசாலைகளின் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் எதிர்வரும் இருபதாம் தேதி ஆரம்பமாகும். சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளின் மூன்றாம் கட்டம் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முடிவடைகின்றது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை காபோத சாதாரண பரீட்சைகள் இடம்பெறவுள்ளது. மூவாயிரத்து அஞ்சூற்றி இருபத்தி ஏழு மத்திய நிலையங்களில் பரீட்சை நடைபெறும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பொது சுகாதார பரிசோதகர்கள் என்று கூறி வர்த்தகர்களுக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பணம் பெறும் மோசடி இடம்பெற்று வருவதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக இது தொடர்பில் பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அதன் தலைவர் உபுல் ரோகன தெரிவித்துள்ளார். எனவே பொது சுகாதார பரிசோதகர்கள் என்று கூறிக்கொண்டு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்ளும் நபர்களுக்கு பணம் வழங்குவதை தவிர்க்குமாறு வர்த்தகர்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் நட்சத்திர கொட்டல்களுக்கும் அழைப்பினை ஏற்படுத்தி பொது சுகாதார பரிசோதகர்கள் போல நடித்து பணம் கேட்பதாகவும் சில தொழிலதிபர்களை ஏமாற்றி பணம் பறித்த வழக்குகள் அதிகளவில் குவிந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சமீப காலமாக போலீஸ் நிலையங்களில் ஏராளமான முறைப்பாடுகள் வந்துள்ளதுடன் இதுபோன்ற அழைப்புகள் வந்தால் அதனை தவிர்த்து அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
எரிபொருள் விலை குறைப்புடன் பேருந்து கட்டணம் குறைக்கப்படுமா இல்லையா என்பது தொடர்பில் இன்று அறிவிக்கப்படும் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த முப்பதாம் தேதி நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்ட நிலையில் இதன்போது டீசலின் விலை முப்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டது. ஆனால் கடந்த இரண்டு முறை எரிபொருள் விலையேற்றத்திலும் பேருந்து கட்டண திருத்தம் செய்யப்படாததால் வரும் ஜூலை மாதமே கட்டண திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்று பேருந்து சங்கங்கள் தெரிவித்துள்ளன. இதன்படி எரிபொருள் விலை குறைவினால் பேருந்து கட்டணங்கள் திருத்தப்பட மாட்டாது என்று அந்த சங்கங்கள் தெரிவித்துள்ளன. எவ்வாறாயினும் பேருந்து கட்டணங்கள் குறைக்கப்படுமா என்பது தொடர்பில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கமவிடம் வினவிய போது அனைத்து விடயங்களையும் ஆராய்ந்து அதன் பின்னர் முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். குளியாப்பட்டிய பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் கடத்தி செல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தனது காதலியை சந்திப்பதற்காக காதலியின் வீட்டிற்கு சென்றிருந்த போது இவ்வாறு காணாமல் போயுள்ளார். இந்த கடத்தல் சம்பவத்திற்கு உதவி செய்ததாக கூறப்படும் வெளிமட கெப்பட்டிப்புல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பிரதான சந்தேக நபர்களான குறித்த இளைஞரின் காதலியின் எழுபத்தி இரண்டு வயது தந்தையும் அறுபத்தி ஒன்பது வயது தாயாரும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். எவ்வாறு இருப்பினும் இந்த இளைஞன் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த இளைஞரை கடத்தி செல்ல பயன்படுத்தியதாக கூறப்படும் என் டபிள்யூ பி கே பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஐந்து என்ற சில்வர் நிற மினி வாகனத்தை கண்டால் உடனடியாக அறிவிக்குமாறும் போலீஸ் ஊடக பிரிவு பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குளியாப்பட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஒழுங்கமைக்கப்பட்டு போதைப்பொருள் குற்றவாளியான துபாய் கபிலாவுக்கு சொந்தமான பெருந்தொகை போதைப்பொருளை போலீஸ் விசேட அதிரடி படையினர் கண்டுபிடித்துள்ளனர். ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திற்கு அருகில் மேற்கொள்ளப்பட்டு சுற்றி வளைப்பில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்து போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பதிமூன்று கிலோ கெரோயின், ஆறு கிலோ காய், அஞ்சூறு கிராம் கொக்கையன் என்பன கண்டுபிடிக்கப்பட்டு போதைப் பொருட்களில் அடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த பொதியில் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் பணமும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர்.